மக்கள் மத்தியில் எப்போதுமே அவர் ஒரு நாகரிகத்தை கடைபிடிக்கணும்னு நினைப்பாரு அப்படின்னு. ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் லுக் அதெல்லாம் பிரேக் பண்ணுற மாதிரி இருந்தது.
தெரியும், அந்த ஓட்டு போட போனால் எல்லாருமே இப்படி காட்டுவாங்க, அவர் மட்டும் இப்படி காட்டுவார்.
ஆமாம் சார்.
இந்த குட் பேட் அக்லியில் வந்து அதே மாதிரி ஒரு ஒற்றை விரலை அந்த ஆபாச சைகையை வந்து காட்டினதை வந்து நிச்சயமாக எனக்கெல்லாம் பர்சனலாக கொஞ்சம் அதிர்ச்சியாகவும் கொஞ்சம் வருத்தமாகவும் தான் இருந்தது. நீங்கள் அங்கே காட்டின கண்ணியத்தை இந்த இடத்துலையும் காட்டியிருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த போஸ்டரில் இந்த மாதிரி பண்ணி தொலைஞ்சிட்டீங்க, சரி மன்னிச்சிடலாம், படத்தில் வந்து இதே மாதிரி பண்ணிடாதீங்க அப்படிங்கிறது. ஆதிக் ரவிச்சந்திரங்கிறவன் நேற்று சினிமாவுக்கு வந்த ஒரு இளைஞர். ஆதிக் சொல்லி அஜித் கேட்க வேண்டிய இடத்துல இல்லை. அஜித்துக்கு வந்து ஒரு கமர்ஷியல் வெற்றி படம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு கேவலமான படத்தை இவர் கொடுத்துடக்கூடாது. அதே நேரம் பேட் அண்ட் அக்லி அப்படிங்கும்போது நிச்சயமாக நெகட்டிவான விஷயங்கள் இருந்து தான் ஆகும்.
திரும்ப தேவிஸ்ரீ பிரசாத்தோட அந்த ஒரு பெப்பிங் தமிழ் ஆடியன்ஸ் கிட்ட கரெக்டாக இருக்குமா சார்?
தமிழில் வந்து அவர் பெருசாக கிளிக் ஆகலை. அந்த படம் வரும்போது டிஎஸ்பி பேசப்படுவார், அதுக்கப்புறம் அவரை மக்கள் சுத்தமாக மறந்துடுவாங்க.
சன் பிக்சர்ஸ் வந்து அஜித் அப்ரோச் பண்ணதாகவும் அதில் நிறைய கண்டிஷன்ஸ் போட்டிருக்கதாகவும் நிறைய வீடியோக்களும் நிறைய விஷயங்கள் பார்க்க.
ஆதிக் படத்துக்கு அடுத்த படம் வந்து சிறுத்தை சிவா சன் பிக்சர்ஸ் படம் தான். ஆனால் அவர் கேட்குற சம்பளம் வந்து சன் பிக்சர்ஸுக்கு வந்து ஒத்து வரலை. ஐசரி கணேஷ் சொன்னது வந்து உண்மைதான். பாருங்க, கோட்டுன்னு ஒரு பெரிய படமே இந்த மாதிரி பிஸ்னஸ் ஆகலைன்னு சொல்றாரு, உண்மை அது. லியோ அளவுக்கு வந்து GOAT படம் வந்து ஒரு பரபரப்பை கிளப்பலை, அது வந்து ஒரு உண்மை. அது அந்த படத்தினுடைய டைட்டில் காரணமாக, விஜயினுடைய அந்த கெட்டப் காரணமாக, அல்லது வெங்கட் பிரபுங்கிற அந்த இயக்குனர் அந்த காம்போ காரணமாக.
Globe 360 presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு bismi அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஸோ இந்த இன்டர்வியூ நான் எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட் பேட் அக்லியோட ஃபர்ஸ்ட் லுக்லேருந்து ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறேன். பொதுவாகவே நம்மளோட நேர்காணலில் அதிகமாக பேசியிருப்போம். அஜித் மீது பல விமர்சனங்கள் இருந்தாலுமே மக்கள் மத்தியில் எப்போதுமே அவர் ஒரு நாகரிகத்தை கடைபிடிக்கணும்னு நினைப்பாரு அப்படின்னு. ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் லுக் அதெல்லாம் பிரேக் பண்ணுற மாதிரி இருந்தது. ஒருவேளை வந்து ஓகே இது வந்து ஆத்விக் ரவிச்சந்திரனுக்காக நம்ம வந்து ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டாக பண்ணி கொடுத்துருவோங்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்ததா சார்?
இல்லை, ஆக்சுவலி நீங்கள் சொல்கிற மாதிரி அஜித் வந்து மற்ற நடிகர்களோடு ஒப்பிடும்போது பொது வாழ்வில் வந்து ஒரு கண்ணியத்தை கடைபிடிக்கணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர்.
ம்.
உங்களுக்கு தெரியும், அந்த ஓட்டு போட போனால் எல்லாருமே இப்படி காட்டுவாங்க, அவர் மட்டும் இப்படி காட்டுவார்.
ஆமாம் சார்.
அதனுடைய அர்த்தம் என்னங்கிறது ரொம்ப சிலருக்கு தான் தெரியும்.
ம்.
அந்த ஒற்றை விரல்ங்கிறது ஒரு ஆபாச குறியீடாக மாறினதுனால அவர் அந்த மாதிரி பண்ண மாட்டார். ஆனால் அதே அஜித் இந்த குட் பேட் அக்லியில் வந்து அதே மாதிரி ஒரு ஒற்றை விரலை அந்த ஆபாச சைகையை வந்து காட்டினதை வந்து நிச்சயமாக எனக்கெல்லாம் பர்சனலாக கொஞ்சம் அதிர்ச்சியாகவும் கொஞ்சம் வருத்தமாகவும் தான் இருந்தது. ஆக்சுவலி அவங்க என்ன ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த குட் bad ugly அப்படிங்கிற அந்த கேரக்டரை அந்த அஜித்தினுடைய அந்த எக்ஸ்பிரஷன் மூலமாக, அந்த செயல் மூலமாக கன்வே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
சென்டரில் இருக்கிறவர் ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக ஸ்மைல் பண்ணுறாரு, குட்டு.
குட்டு. ம்.
இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த வில்லன் அஜித் இருக்கார்ல, அதில் ஒரு அந்த கெட்டவர் இருப்பார்ல, அந்த டைப்பில் வந்து அப்படி லைட்டாக ஒரு வில்லனிக்கு சிரிப்பு.
ஆமாம். ம். இந்த கையில் வந்து குத்துக்கட்டையெல்லாம் வச்சுட்டு.
இது அக்லிக்கு வந்து இது ஒரு கேடுகட்டவன் அப்படின்னு சொல்கிற மாதிரியான இப்படி ஒரு செயல்பட்டு அதுக்கு வேறு மாதிரி அவங்க திங்க் பண்ணியிருக்கலாம். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து ஒரு ஓட்டு போட போகிறீங்க, அங்கே போய் ஒரு விரலை காட்டாமல் 4 விரலை காட்டுறீங்கிற அந்த புகைப்படம் வெகு சில மக்கள்கிட்ட தான் போய் சேரும்.
கண்டிப்பாக சார். ம்.
ஆனால் ஒரு திரைப்படத்தின் போஸ்டருங்கிறது மூளை முடுக்கெல்லாம் போய் சேர்ந்துடும்.
கண்டிப்பாக.
இப்போ உதாரணத்துக்கு அஜித் வந்து ஓட்டு போட போனார், விரலை அப்படி காட்டாமல் இப்படி காட்டினார் அப்படிங்கிறத அன்றைக்கு சில சேனல்கள் வந்து செய்தியாக கேரி பண்ணுவாங்க.
ம்.
சில நாளிதழ்களில் பார்த்தீங்கன்னா அஜித் ஓட்டு போட்ட போது எடுத்த படம்னு இருக்கும், அவ்வளோதானே தவிர மற்ற ஊடகங்கள்லாம் அதை பெருசாக கேரி பண்ணாது.
ஆமாம் சார்.
அதே நேரம் ஒரு சினிமா ரிலேட்டடான ஒரு போஸ்டர் ஸ்டில்லு அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா ஊடகமே கேரி பண்ணும். அப்போ அந்த விஷயத்தை விட இதுதான் மக்கள்கிட்ட அதிக அளவில் போய் சேரும். அப்போ நீங்கள் அங்கே காட்டின கண்ணியத்தை இந்த இடத்துலையும் காட்டியிருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
அதே நேரம் ஆதிக் ரவிச்சந்திரன்கிற இயக்குனர் சொல்லிட்டாரு, அதை தட்ட முடியாமல் அஜித் பண்ணிட்டாரு, அவர் ஒரு இயக்குனர்களுடைய நடிகன் அப்படின்னா யாரும் முட்டு கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, அவங்கள விட ஒரு முட்டாள் யாருமே இருக்க முடியாது.
ம். ம். ம்.
என்ன காரணம் அப்படின்னா, ஆதிக் ரவிச்சந்திரங்கிறவன் நேற்று சினிமாவுக்கு வந்த ஒரு இளைஞர்.
ஓகே.
அஜித் சொல்கிறதை அவர் கேட்க வேண்டிய இடத்துல தான் அவர் இருக்கார்.
ம்.
ஆதிக் சொல்லி அஜித் கேட்க வேண்டிய இடத்துல இல்லை. அதனால் அஜித் வந்து இந்த விஷயத்துல வந்து அதை பண்ணாமல் இருந்திருக்கணும்.
ம்.
அதே நேரம் பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு நான் வைக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த போஸ்டரில் இந்த மாதிரி பண்ணி தொலைஞ்சிட்டீங்க, சரி மன்னிச்சிடலாம், படத்தில் வந்து இதே மாதிரி பண்ணிடாதீங்க அப்படிங்கிறது தான்.
Okay sir. இது பார்க்கும்போது நமக்கே தெரிஞ்சது, ஓகே இது வந்து ஒரு ஓப்பனிங்கான ஒரு ஃபேன் பாய் படம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம சொன்ன மாதிரி ஒரு மெச்சூர்டான ஹேண்ட்லிங் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. இப்போ வந்து நம்ம மார்க் ஆண்டனி பார்த்துருப்போம், அதில் ஒரு வார்த்தை இருக்கும், அவன் கிடக்கிறான் மயிராண்டி அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல சார். இது வந்து ஓகே, இப்போ எஸ்ஜே சூர்யாவுக்கோ இல்லைனா எஸ்டிஆருக்கோ ஓகேவா இருக்கும். இப்போ அஜித் மாதிரியான ஒரு ஆட்களுக்கு வந்து படம் எடுக்கிறப்ப நிறைய விஷயங்களை நம்ம கரெக்டாக சென்சார்டாக பண்ணணும் தானே சார்?
நிச்சயமா. ஏன்னா இப்போ ஆதிக்கு ரவிச்சந்திரன் வந்து ஏற்கனவே விஷாலை வைத்து, ஜிவி பிரகாஷை வைத்து, சிம்புவை வைத்து படம் பண்ணியிருக்காரு. அதனால அவர் பார்த்தீங்கன்னா வாயில் வந்ததெல்லாம் டயலாக்காக எழுதி, அதாவது நீங்கள் பொது வாழ்வில் பொது இதில் பேசக்கூடாத விஷயங்களை எல்லாமே படத்தில் காட்சிகளாக வைத்த ஒரு இயக்குனர்.
ம்.
த்ரிஷா இல்லைன்னா நயன்தாராவுடைய காட்சிகள்லாம் நமக்கு ஞாபகத்தில் இருக்கும்.
கண்டிப்பாக சார்.
பட் நீங்கள் அதே அப்ரோச்சை வந்து அஜித்தை வச்சு நீங்கள் பண்ணிடக்கூடாது. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அஜித் வந்து ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அஜித்துக்கு வந்து ஒரு நல்ல இமேஜ் இருக்குது. நீங்கள் வந்து நான் அஜித்துக்கு வந்து ஒரு கமர்ஷியல் வெற்றி படம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு கேவலமான படத்தை இவர் கொடுத்துடக்கூடாது. ஒருவேளை இவருக்கு இப்படி ஒரு நோக்கம் இருந்தாலும் இந்த விஷயத்தில் அஜித் வந்து கவனமாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் இருக்கும், அஜித்தை வச்சு நம்ம வந்து ஒரு பயங்கர பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுத்துடணும்.
ம்.
அது அஜித்துக்கு செய்கிற நன்மை இல்லை.
ம்
அதன் மூலமாக நம்ம அட்லி மாதிரி ஒரு உயரமான இடத்துல போய் உட்காந்துக்கலாம், நம்மளும் 50 கோடி சம்பளம் கேட்கலாங்கிறது அவருடைய நோக்கமாக இருக்கும்.
ம்
அதுக்கு அஜித்துடைய இமேஜை வந்து இவர் பலி கொடுத்துடக்கூடாது. அந்த விஷயத்தில் அஜித் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஏன்னா சார் அவரோட படங்கள் எப்போதுமே பார்த்தோன்னா ஒன்று டபுள் ஆக்ஷனாக இருக்கும், இல்லைனா ட்ரிபிள் ஆக்ஷனாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஏ படத்தை சொல்லலாம், சிம்புவோட படம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க் ஆண்டனி, அதை தொடர்ந்து குட் பேட் அக்லின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிபிள் ஆக்ஷன்ஸ் அந்த இடத்துல எடுத்துகிட்டு வராரு. உடல் அமைப்புமே பார்த்தீங்க அப்படின்னா அஜித் வந்து மற்ற படங்களுக்காக இழைச்ச உடல் எல்லாம் இதில் கொஞ்சம் திரும்ப ஏற்றுன மாதிரியான ஒரு ஃபீலாக இருக்குது சார்.
இல்லை, அது படம் வந்தால் தான் தெரியும். இது வந்து ஒரு ஸ்டில் எடுத்திருக்காங்க, அவ்வளவுதான்.
ம்
அன்றைக்கு அவர் என்ன மாதிரி தோற்றத்தில் இருந்தாரோ அது வந்து அந்த ஸ்டில்லில் வந்து வெளிப்பட்டிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே அந்த குட் bad ugly அப்படிங்கிறதே 3 கெட்டப்பில் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது.
ம்
இன்னொரு பக்கம் இல்லை இல்லை 3 கேரக்டரு அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம்
பட் இந்த போஸ்டரை பார்த்தீங்கன்னா ஒரே கெட்டப்பில் பார்த்தீங்கன்னா 3 எக்ஸ்பிரஷன் கொடுத்துருப்பாரு.
கேரக்டரு.
அதனால் பார்த்தீங்கன்னா இதுதான் படத்தில் வரும் அப்படின்லாம் நம்ம நிச்சயமாக சொல்லிட முடியாது. அதனால் அது படமாக வரும்போது தான் நம்ம இதை பற்றி கருத்து சொல்கிறது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே. இந்த மங்காத்தா படத்துக்கு அப்புறமாவே பார்த்துருப்போம், அஜித் வந்து எந்த ஒரு படத்துலையுமே ஸ்மோக்கிங் சீன்ஸோ அதிகமான ட்ரிங்கிங் சீன்ஸோ இருக்காது. ஒரு சில இடங்கள்லேயே பார்த்தீங்கன்னா அவர் கெட்ட வார்த்தை பேசுகிறது இந்த வேதாளம் மாதிரியான படங்கள்ல ரொம்ப டீப் சென்சார் பண்ணி தான் இருக்கும். இப்போ அதெல்லாம் பிரேக் பண்ணுற மாதிரியான மங்காத்தாக்கு அப்புறமான ஒரு படத்தை வந்து இவர் கொடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் எதிர்பார்ப்பா இருக்குது சார் அந்த போஸ்ட்.
பட் இது எல்லாமே யூகம் தான். என்ன காரணம் அப்படின்னா குட் பேட் அக்லிங்கிறது படத்தினுடைய தலைப்பு.
ம் கண்டிப்பாக.
அப்போ குட்டு அப்படிங்கிறத பற்றி நம்ம யாருமே கருத்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவர் ரொம்ப நல்லவராக ஒருத்தர் இருக்க போகிறாரு.
ம்
அதே நேரம் பேட் அண்ட் அக்லி அப்படிங்கும்போது நிச்சயமாக நெகட்டிவான விஷயங்கள் இருந்து தான் ஆகும். ஸோ அந்த நெகட்டிவான விஷயங்கள் தான் அந்த கேரக்டரை பேடான கேரக்டராகவும் அக்லியான கேரக்டராகவும் காட்டும்.
ம்
அப்போ அந்த நெகட்டிவ் விஷயங்கள் என்ன அப்படின்னா சரக்கு அடிக்கிறது, தம் அடிக்கிறது, அப்புறம் பொம்பளைங்களை துரத்துறது, கெட்ட வார்த்தை பேசுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்த கேரக்டரை வந்து உங்களுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணும். அதனால் நிச்சயமாக அந்த மாதிரி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் அதை எல்லை மீறும் போது அது ஆபத்தாகி விடக்கூடிய அபாயமும் இருக்குது.
ம் ஓகே சார். இந்த ஒரு விஷயம் நம்ம பேசும்போதே இப்போ விடாமுயற்சியை பற்றியே கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் ஆயிடுச்சு விடாமுயற்சிக்கு. அதுக்கப்புறம் இந்த ஆயிடும் அந்த ஆயிடும், இதுக்கப்புறம் அசர்பைசான் போகிறாங்கன்ற மாதிரி நம்மளே ரொம்ப நாள் பேசிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லிக்கான ஒரு போஸ்டர் விட்டாங்க, அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் லுக்கும் விட்டுட்டாங்க. அப்போ கன்ஃபார்ம் விடாமுயற்சி ட்ராப்டா சார்?
டிராப்டு கிடையாது. இப்போதைக்கு லேட்டஸ்ட் தகவல் என்ன அப்படின்னா இந்த படம் ஒரு ஷெட்யூல் ஷூட் முடிச்சுட்டு ஜூன் மாதம் வந்து விடாமுயற்சிக்கு போகிறாங்க.
ம்
அதுதான் அதனுடைய ஃபைனல் ஷெட்யூல் அஜர்பைஜான்.
எக்ஸ்க்ளூசிவா சார் இது? எக்ஸ்க்ளூசிவா?
ஆமாம், தகவல் வந்து நம்ம அந்த மாதிரி தகவல் வந்தது.
ஓகே, நம்ம சேனலுக்கு.
நம்மளும் பார்த்திங்கன்னா அந்த லைக்கா தரப்புலாம் விசாரிக்கும் போது ஆமான்னு தான் சொல்கிறாங்க.
ஓகே.
அதே நேரம் இந்த மாதிரி கடந்த கால மாதங்களிலும் பல தகவல்களை அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ம்
ஆனால் அது மாதிரி நடக்கலை. புரியுதுல? அப்போ விடாமுயற்சியை பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய கைமீறி ஏதோ ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஜூன் மாதம் வந்து விடாமுயற்சியுடைய கடைசி ஷெட்யூலையும் இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் பேஸ் வந்து பணம் தான்.
ஆமாம் சார்.
நீங்கள் பணம் இல்லைன்னா ஷூட் பண்ண முடியாது. ஒருவேளை அது கிடைப்பதில் தாமதமானால் அது நடக்காமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் இந்த முறை என்னென்னா அஜித் சொன்னது என்னென்னா, நீங்கள் இந்த கேப்பில் வந்து உங்கள் ஷூட்டை முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் படத்தை முடிச்சு கொடுத்துட்டு நான் குட் பேட் அக்லியே கண்டினியூ பண்ணுவேன்.
ம்
ஒருவேளை நீங்கள் இதை யூஸ் பண்ண தவறிட்டீங்க அப்படின்னா சாரி, நான் குட் பேட் அக்லியை முடிச்சுட்டு தான் இந்த படத்துக்கு வருவேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தை முடிப்பதற்கு ஒரு வருஷம் ஆகிடும். அப்போ அதில் நிச்சயம் அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது.
கண்டிப்பாக சார். ம்.
அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
இப்போ சார் நம்ம ஒரு ஹீரோ வந்து ஒரே படத்தில் கன்டினியூஸாக ட்ராவல் பண்ணும்போது அந்த கண்டினியூட்டியாக இருக்கட்டும், அதுக்கான அந்த ஃபிசிக் மெயின்டெனன்ஸாக இருக்கட்டும், அப்பியரன்ஸ் மெயின்டெனன்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போ அவர் வந்து குட் பேட் அக்லி நடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம சொன்ன மாதிரியே கரெக்டாக அந்த 1 மந்த் கால் ஷீட் கொடுத்து திரும்ப போய் அங்கே நடிக்கிறாருன்றப்போ அந்த கெட்டப் சேஞ்சஸ் திரும்ப அந்த ஒரு இது இருக்காதுல்ல சார்?
அது ஆக்சுவலி நம்ம என்ன கேள்விப்பட்டோம் அப்படின்னா, அந்த குட் பேட் அக்லியில் உள்ள ஒரு கேரக்டர் அல்லது ஒரு கெட்டப்பு விடாமுயற்சியில் அஜித் இருக்கிற மாதிரி அந்த நரைச்ச தலை, நரைச்ச தாடி, இதுதான் அந்த கெட்டப்பு.
ம். ஓகே.
அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஷெட்யூலு இந்த கெட்டப்பை வச்சு இந்த கெட்டப் ரிலேட்டடான காட்சிகளை எல்லாமே எடுக்கிறாங்க.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, இப்போ இடையில இவர் விடாமுயற்சி போய் ஜாயின் பண்ணிட்டு திருப்பி வரணும் அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு ஷெட்யூல் அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால அது ஒரு பெரிய சிக்கலாக இருக்காது. இன்னொன்று, தமிழ் சினிமாவில் ஹீரோக்களுடைய கெட்டப்புங்கிறது என்ன, மிஞ்சி போனால் ஒரு கருப்பு சாயம் அஜித்தை பொறுத்த வரைக்கும், அப்படி இல்லைன்னா வெள்ளை சால்ட் பெப்பர்.
ஆமாம்.
அதை தாண்டி என்ன கெட்டப் சேஞ்ச் இருக்க போகுது?
ம்.
மிஞ்சி போனால் மீசையை முறுக்கி விடுறது, ஒரு மறு வைக்கிறது, அவ்வளோதானே இருக்கும். அதனால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
இப்போ சார் ஒரு படம் வந்து டக்குன்னு சக்ஸஸ் ஆகணும்னா சக்ஸஸை தாண்டி வெளியில் பெரிய அளவு வைட் ஆகணும்னா ஒன்று டேரக்டர் ஃபெமிலியராக இருக்கணும், அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் ஃபெமிலியராக இருக்கணும், இல்லைனா மியூசிக் கம்போசர் ஃபெமிலியராக இருக்கணும். இப்போ அஜித் படத்தை எடுக்கும்போது தலை வந்து கொஞ்சம் நல்லா ஃபெமிலியரான பர்சன். அதுக்கப்புறம் ஆதிக் ரவிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த படம் மார்க் ஆண்டனி கொடுத்தப்போ ஃபெமிலியராக இருக்காரு. மியூசிக் டைரக்டராக தேவிஸ்ரீ பிரசாத் உள்ள வராருன்றப்போ தமிழில் புஷ்பாங்கிற பாட்டை தான் நம்ம கடைசியாக கேட்டோம். திரும்ப தேவிஸ்ரீ பிரசாத்தோட அந்த ஒரு பெப்பிங் தமிழ் ஆடியன்ஸ் கிட்ட கரெக்டாக இருக்குமா சார்?
அதாவது டிஎஸ்பி வந்து ஒரு திறமையான இசையமைப்பாளராக இருந்தாலும் தமிழில் வந்து அவர் பெருசாக கிளிக் ஆகலை, அதுதான் உண்மை. ஏன்னா பல பெரிய படங்கள், இப்போ சிங்கம், கந்தசாமி மாதிரி நிறைய படங்கள் பண்ணாலும் அந்த படம் வரும்போது அந்த பாடல் ஹிட் ஆகுமே தவிர இதை வச்சு இவருக்கு ஒரு 5 படம் வந்துச்சு, 10 படம் வந்துச்சு, இவர் வந்து அப்படி சஸ்டைன் ஆனாருங்கிற மாதிரி இருக்காது.
ஆமாம்.
அந்த படம் வரும்போது டிஎஸ்பி பேசப்படுவார், அதுக்கப்புறம் அவரை மக்கள் சுத்தமாக மறந்துடுவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவர் வந்து தமிழை விட தெலுங்குல தான் அதிக கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு. சொல்லப்போனால் தெலுங்குல வந்து இவருக்கு மிகப்பெரிய மார்க்கெட் இருக்குது.
ஆமாம்.
அதனால் இவருடைய ஃபோக்கஸே வந்து தெலுங்குல தான். இப்போ இந்த படமும் கூட, இந்த படம் தமிழில் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய பிரேக் வரணுங்கிறதுனால அந்த படத்தை பண்ணுவாரானா நிச்சயமாக இருக்காது. ஏன்னா இந்த படம் தெலுங்கிலும் ரிலீஸ் ஆகும்.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருக்கும். அதனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பாடல் ஹிட் ஆனாலும் டிஎஸ்பி வந்து தமிழில் தொடர்ந்து பண்ணுவாரானா அது டவுட்டு தான்.
ஓகே சார், ஒரு பக்கம் விடாமுயற்சி பேசி குட் பேட் அக்லியை பேசிட்டு இருக்கும்போது அஜித் அவரோட அடுத்த படத்துக்கான அப்டேட்ஸ்லாம் ஒரு பக்கம் வருது அப்படின்றாங்க. சன் பிக்சர்ஸ் வந்து அஜித் அப்ரோச் பண்ணதாகவும் அதில் நிறைய கண்டிஷன்ஸ் போட்டிருக்கதாகவும் நிறைய வீடியோக்களும் நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது.
இல்லை, ஆக்சுவலி அந்த நியூஸ் நம்ம தான் பிரேக் பண்ணோம். என்ன நடந்தது அப்படின்னா, இப்போ இந்த படத்துக்கு அடுத்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணுகிற குட் பேட் அக்லிக்கு முன்னால் அவர் பண்ண வேண்டிய படமே சன் பிக்சர் சிவா படம் தான், சிறுத்தை சிவா படம் தான்.
ம். ஆமாம்.
ஆனால் இந்த கங்குவா லேட்டானதுனால சிறுத்தை சிவா பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வந்து அதில் போய் லாக் ஆகிட்டார். அப்போ தான் அஜித் என்ன பிளான் பண்ணாருன்னா, அப்போ அது வரைக்கும் நம்ம சும்மா உட்கார முடியாதுன்னு தான் ஆதிக் ரவிச்சந்திரனை கூப்பிட்டு இந்த படத்தை அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய ஆர்டர் படி ஆதிக் படத்துக்கு அடுத்த படம் வந்து சிறுத்தை சிவா சன் பிக்சர்ஸ் படம் தான். இப்போ அந்த ப்ராஜெக்ட் பற்றின பேச்சுவார்த்தை போகும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கான்ட்ரடிக்ஷன் ரெண்டு பேருக்கு இடையில வந்ததாக ஒரு தகவல் வந்தது.
ம்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவருடைய சம்பளம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோஷனுக்கு வந்து அவங்க ரஜினியாக இருந்தாலும் விஜயாக இருந்தாலும் சன் டிவியில் வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க.
ஓகே சார். எடுப்பாங்க.
ஸோ அதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு பெரிய ரெவென்யூ வரும், இன்னொரு பக்கம் படத்துக்கு வந்து ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும். ஆனால் அதுக்கு வந்து அஜித் ஒத்துக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அது கூட அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, சரி ரைட்டு தான் அஜித்துடைய கேரக்டர்னு விட்டுருவாங்க. ஆனால் அவர் கேட்குற சம்பளம் வந்து சன் பிக்சர்ஸுக்கு வந்து ஒத்து வரலை.
சம்பளம்.
எப்பயுமே சன் பிக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக கணக்கு போட்டு தான் அந்த ப்ராஜெக்டே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அஜித்தை பொறுத்த வரைக்கும் அவர் தன்னுடைய படத்தினுடைய வெற்றியை வைத்து அவர் சம்பளம் கேட்க மாட்டார்.
Okay sir.
இன்றைக்கி அஜித் விஜய் என்ன வாங்குறாரு அப்படியா, அதுலேருந்து ஒரு 25 குறைச்சிட்டு நமக்கு கொடுங்க.
ம்.
இப்போ விஜய் எவ்வளோ ஏற்றிருக்காரு, இவ்வளோ ஏற்றிருக்காரா, அப்போ நம்ம ஒரு கொஞ்சம் ஏற்றுவோம். இப்படி தான் அவருடைய சம்பளமே ஏறிக்கிட்டு இருக்கு. பட் இந்த கணக்குக்கு சன் பிக்சர்ஸ் வந்து வரமாட்டாங்க. ஸோ அதனால இந்த ப்ராஜெக்ட் சன் பிக்சர்ஸ்லேருந்து வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ சார் நம்ம இதை பேசும்போது இப்போ விஜய் வந்து லாஸ்ட் 69வது படத்தோட சினிமாவை கொஞ்ச நாளுக்கு போஸ்ட்போன் பண்ணதா சொல்லிருக்காரு. அந்த கொஞ்ச நாளுக்கு வந்து அந்த இடத்துல தேவைப்படுவது அஜித்தா தானே சார் இருப்பாங்க. அப்போ எவ்வளோ சம்பளம் கேட்டாலும் கொடுக்குறது ரெடியாக இருக்க மாட்டாங்களா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இப்போ ஒரு விஜய் படத்தை பார்க்கணுன்னு வெறியோடு இருக்கிற ஒரு ரசிகன் விஜய் படம் வரலைங்கிறதுனால அஜித் படத்தை போய் பார்த்துருவானா என்ன, அதெல்லாம் கிடையாது. விஜய் ரசிகன் விஜய் ரசிகன் தான், அஜித் படத்தை ரசிப்பவர்கள் அது தனி தான். அதனால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அதே நேரம் அஜித்துக்கு வந்து ஒரு போட்டியாளர் இல்லாமல் இருக்கார், ரைட்டா இல்லையா? பட் என்ன இருந்தாலும் இவருடைய படம் எப்படி இருக்குங்கிறத வச்சு தானே வெற்றி வரப்போகுது. இப்போ விஜய்ங்கிற போட்டியாளர் இல்லை, ஓகே, அதனால அஜித் படம் ஹிட் ஆகிடுமா அப்படியெல்லாம் கிடையாது.
கண்டிப்பாக சார்.
அந்த படத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறது தான்.
ம்.
அதனால அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ஒரு பக்கம் சார் நம்ம அஜித்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் இந்த கோட், அதுக்கப்புறமா லியோ, இதை பற்றின பிரச்சனைகளை பேசி ஆகணும். தொடர்ந்து ஐசரி கணேஷ் பேசக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா கோட்டை தாக்கியே பேசிகிட்டு இருக்காரு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, விஜயோட 69வது படத்தை அதாவது ஐசரி கணேஷ் எடுக்கிறதா ரொம்ப ட்ரை பண்ணாரு. அது கிடைக்கலன்ற பட்சத்தில் அவர் வந்து கோட்டுக்கு இது மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் பண்றாருங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
இல்லை, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அவங்க வந்து நேரடியாக கோட்டை தாக்குனதாக நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை.
ம்.
அவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இனிமேல் பெரிய ஹீரோக்களை வச்சு தான் நம்ம படம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு பக்கம் ரஜினி அப்ரோச் பண்ணுறாரு, இன்னொரு பக்கம் கமல் அப்ரோச் பண்ணுறாரு, இன்னொரு பக்கம் அஜித், விஜய், எல்லா இடத்துலையுமே அவர் துண்டு போட்டு வச்சுருக்காரு.
ம்.
அவரை பொறுத்த வரைக்கும் டிசைட் பண்ணுறாரு இனிமேல் பெரிய படம் தான் அப்படின்ட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ விஜய் வந்து என்னதான் அரசியலுக்கு போனாலும் 2026க்கு பிறகு ஒரு பேக் டு பெவிலியன் இங்கே வந்து தான் ஆகணும். அப்போ வந்து அவர் நமக்கு படம் பண்ணுவாருங்கிற நம்பிக்கையில் அவர் இருக்கார். அதனால் அவர் கோட்டை தாக்குனதாக நம்ம எடுத்துக்க முடியாது.
ம். ஏன்னா சார் ரீசெண்டாக அவர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாரு, லியோ அளவுக்கான ஒரு பிஸ்னஸ் வந்து இன்னும் கோட்டுக்கு ஆகலை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அதற்கு பதில் சொல்கிற விதமாக அர்ச்சனா ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் கோட் வந்து லியோ அளவுக்கு பிஸ்னஸ் ஆகலன்னு சொல்றீங்க, ஆனால் லியோ அளவுக்கு கோட் வந்து பட்ஜெட் படம் கிடையாது, கம்மியான பட்ஜெட் தான், இன்னுமே சேட்டலைட் ரைட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஓவரால் ரைட்ஸ் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரியான இவங்களுக்குள்ள எப்போயும் ஒரு கிளாஷ் போகுது சார்.
இல்லை, ஆக்சுவலி என்ன ஐசரி கணேஷ் சொன்னது இது உண்மை தானே.
ம்.
அவர் என்னன்னா இப்போ GOAT படத்தை தாக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் சொல்லலை. இன்றைக்கி இண்டஸ்ட்ரி என்ன நிலமையில இருக்குது, சேட்டலைட் டிஜிட்டல்லாம் இன்றைக்கி கிராஷ் ஆகி கிடக்குங்கிறத உங்களுக்கு வெளிப்படுத்துவதற்காக இப்போ பாருங்கள், கோட்டுன்னு ஒரு பெரிய படமே இந்த மாதிரி பிஸ்னஸ் ஆகலைன்னு சொல்கிறாரு.
ம்.
உண்மை அது. இன்னும் சொல்ல போனால் வலைப்பேச்சில் நாங்கள் வந்து 100 தடவை சொல்லியாச்சு அதை பற்றி.
ஆமாம் சார்.
அது என்ன ரேட்டுக்கு விற்றாங்க, இது என்ன ரேட்டுக்கு விற்றாங்கிற டேட்டாவே நம்ம சொல்லியாச்சு.
ம்.
அதே நேரம் அர்ச்சனா கல்பாத்திக்கு என்ன நெருக்கடினா அவங்க படத்தை அவங்க டிஃபைன் பண்ணி தானே ஆகணும்.
ஆமாம் சார்.
ஆமாம் ஆமாம், ஐசரி கணேஷ் சொல்கிறது உண்மைதான், விஜய் படம் வந்து பிஸ்னஸ் ஆகலைன்னு சொன்னால் நாளைக்கு விஜய் வீட்டு பக்கமே போக முடியாதுல்ல.
ம்.
அதனால வேறு வழி இல்லாமல் அதை வந்து அவங்க முட்டு கொடுத்து தான் ஆகணும்.
ஏன்னா சார் இப்போ நம்ம பார்த்துருப்போம், வெந்து தணிந்தது காடு ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சிம்புக்கு ஒரு நிறைய கிஃப்ட் பண்ணாங்க, கார்லாம் கொடுத்தாங்க. சிங்கப்பூர் சலூன் வந்து சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு டைரக்டர் செயின் போட்ட இன்சிடென்ட்லாம் ஒரு பக்கம் நடந்தது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் சொன்னார், சிங்கப்பூர் சலூன் நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்தோம், ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கான ஒரு லாபம் அதில் கிடைக்கல அப்படின்னு. ஸோ மாற்றி மாற்றி பேசுகிறாரு ஐசரி கணேஷ். ஏன் அப்படி ஒரு மாதிரியான ஒரு பிறழல் இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க.
இல்லை, ஐசரி கணேஷ் மட்டும் இல்லை, எல்லா தயாரிப்பாளர்களும் அப்படி தானே இருக்காங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, தானா சேர்ந்த கூட்டம்னு ஒரு படம் அட்டர் ஃப்ளாப்பு.
ஆமாம் சார்.
அந்த படத்தை என்னன்னு கேட்டிங்கன்னா சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரக்டருக்கு கார் கொடுத்தாங்கல்ல. அப்போ இதை விட வந்து ஒரு மோசடி ஏமாற்று வேலை ஏதாவது இருக்க முடியுமா? இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஓடாத படத்தை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணால் அதை ஒரு வெற்றி படம்ங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு ஐசரி கணேஷ் விதிவிலக்கு இல்லை.
ம்.
நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கோம், வெந்து தணிந்ததுக்காடே கமர்ஷியல் ஹிட்டு கிடையாது, சிங்கப்பூர் சலூன் அட்டர் ஃப்ளாப்பு. அந்த படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கே பல ஊர்களில் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் இல்லைன்னா நம்ம சொன்னோம். ஆனால் அந்த டைரக்டரே கூட நம்ம வருத்தப்பட்டெல்லாம் நம்மளை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தார். ஒரு உண்மை அதுதான். என்னென்னா, நாம் சொல்கிற அன்னைக்கே அந்த உண்மையை நாங்கள் சொல்லிடுறோம். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா காலங்கடந்து அந்த உண்மையை வந்து அவங்க வெளிப்படுத்துகிறாங்க, ஒத்துக்கிறாங்க. பட் ஐசரி கணேஷ் போன்றவர்கள் வந்து வெறும் தயாரிப்பாளர் மட்டும் கிடையாது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கல்வி தந்தை அப்படிங்கிற இமேஜ் எல்லாம் இருக்குது.
ஆமாம் சார்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லதுங்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு நம்மளால் சொல்ல முடியும்.
ஏன்னா சார் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெந்து தணிந்தது காடும் அவங்க தான் வந்து ரிலீஸ் பண்ணாங்க, அவங்க தான் எடுத்தாங்கன்ற பட்சத்தில் சிம்புக்கு டாக்டர் பட்டமும் அவங்களோட காலேஜ்லாம் கொடுக்கப்பட்டது. அவங்க ஏன் திரும்ப சிம்புவை அணுகலை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல சார்.
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சிம்புவுக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய டிஸ்பியூட் போயிட்டுருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. வெந்து தணிந்தது காடு படத்தில் அவரை வந்து கமிட் பண்ணும்போது 8 கோடி ரூபா சம்பளம் பேசி 3 படங்கள் எங்களுக்கு நீங்கள் பண்ணணும், 25 கோடி ரூபா சம்பளம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி சிம்புவுக்கு வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுத்தாங்க.
ம்.
வெந்து தணிந்தது காடு படத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
சரிங்க.
இப்போ படம் முக்கால்வாசி வரும்போது இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, எனக்கு ஒவ்வொரு படத்துக்கும் 25 கோடி வேணும்னு கேட்டார்.
ம்.
3 படத்துக்கு 25 கோடிக்கு ஒத்துக்கிட்டவர் கொஞ்சம் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து மூவ் ஆனதுக்கு அப்புறமா ஒரு படத்துக்கு 25 கோடி ரூபா கேட்டார்.
ம்.
அதில் தான் பிரச்சனை. அதுக்கப்புறம் அந்த கொரோனா குமார்னு ஒரு கதையை ரெடி பண்ணாங்க, கேட்டார், நடிக்கிறேனாரு, பல கரெக்ஷன் சொன்னார். இன்னொரு பக்கம் அந்த சம்பள பஞ்சாயத்து ஓடி இப்போ ஒரு படத்துக்கு 30 கொடுங்க, 35 கொடுங்க, 40 கொடுங்கன்னு அப்படி ஏலம் போட்டோன்னே இவங்களுக்கும் அவருக்கும் பயங்கர பிரச்சனை வந்துருச்சு. இன்னும் சொல்லப்போனால் அந்த வேல்ஸ் காலேஜில் ஆடியோ லான்ச் நடந்ததில்ல, அப்போ வந்து அந்த ஹெலிகாப்டரில் வந்து இறங்குற ஏற்பாடெல்லாம் பண்ணாங்கல்ல, சிம்பு வந்து அந்த ஹெலிகாப்டரில் வரமாட்டேன்னு சொல்லிட்டார்.
ம். ஆமாம் சார்.
அவ்வளோ அந்த இன்னும் சொல்லப்போனால் ஆடியோ லான்ச்சுக்கே நான் வரமாட்டேன்லாம் பிடிவாதம் பிடித்து பெரிய பஞ்சாயத்தாகி இதெல்லாம் வெளியில் நிறைய பேருக்கு தெரியாது. என்ன காரணம்னா இதுதான்.
இவங்க என்னன்னா அந்த பழைய சம்பளத்திலே 3 படத்தில் அவரை நடிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அவர் ஒரு படத்துக்கு 25 கோடி 75 கோடி ரூபா பில்லு போகணுன்னு அவர் நினைக்கிறாரு. இதுதான் இஷ்யூ.
ம்.
அதனால தான் கொரோனா குமார் கதையிலையும் இவர் நடிக்கலை. அதுக்கப்புறம் இவங்க கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அது செட் ஆகலை. கடைசியில் கோர்ட்டுக்கு போனாங்க. அங்கே போனோம்னா இவங்களுக்கு பெரிய பல்பு கிடச்சிது. என்னன்னா இவங்க பிளாக்ல கொடுத்த அமௌண்ட்லாம் நீங்கள் கோர்ட்டில் சொல்ல முடியாதுல்ல, ஒயிட்டில் கொடுத்தது மட்டும் தானே சொல்ல முடியும்.
ஆமாம் சார்.
1 கோடி ரூபா தான் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க, 4.5 கோடி ரூபாய் என்னமோ பிளாக்ல கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ அதை வந்து எப்படி கணக்கு சொல்ல முடியும்? இப்போ சிம்பு என்ன பண்ணிட்டாருன்னா அந்த ஒயிட்டில் வாங்கினதுக்கு மட்டும் அவர் கோர்ட்டில் கணக்கு சொல்லிட்டாரு.
கணக்கு சொல்லிட்டாரு.
இப்போ பிளாக்ல வாங்கினதை அப்படி முழுங்கிட்டாரு. அதில் பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது எப்படி சிம்பு மறுபடியும் வேல்ஸுக்கிட்ட நடிக்க வருவார்? அப்படி வரணும் அப்படின்னா இன்றைக்கு சிம்பு என்ன சம்பளம் கேட்குறாரு, 30 கோடியோ 40 கோடி என்ன கேட்குறாரோ அதை நீங்கள் கொடுத்தா தான் அவர் வருவார். ஆனால் நீங்கள் கோர்ட்டுன்னு போனதுக்கப்புறம் மீண்டும் இந்த பேனரில் சிம்பு நடிப்பதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. இதுதான் யதார்த்தம், இதுதான் திரைமறைவில் நடக்கிற உண்மை. ஆனால் இதை எல்லாத்தையும் மறைச்சிட்டு ஐசரி கணேசன் என்னன்னு கேட்டால், இல்லை இல்லை சிம்பு மீண்டும் எங்கள் நிறுவனத்தில் நடிப்பார் என்ன அப்படி இப்படிலாம் பொய் சொல்லிட்டு இருக்காரு.
ம். எதுக்கு இது சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை அதுதான், நீங்கள் வெறும் தயாரிப்பாளராக இருந்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லிட்டு போகலாம். ஏன்னா சினிமாவில் எல்லாரும் சொல்கிற பொய் அது.
சரி.
உங்களுக்கு வேறொரு முகம் இருக்குங்கிறத அவரே மறந்துடுறாரு. அதுதான் சிக்கல்.
ஏன்னா கிடைக்கிற ஸ்டேஜ்லலாம் சார், இப்போ பிக் பாஸோட ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அவங்களோட சொந்தக்கார பையன் வருண் வந்து பிக் பாஸில் கண்டஸ்டண்ட்டாக இருப்பாங்க. அந்த ஃபைனல் கிராண்ட் ஃபைனல் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜில் வந்து கமல் கிட்ட சார் நீங்கள் வந்து எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டேஜ் அவருக்கான ஒரு ஸ்டேஜை யூஸ் பண்ணிப்பார். கிடைக்கிற எல்லா ஸ்டேஜ், அது அவார்ட் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அங்கே யார் நிற்கிறாங்களோ நீங்கள் சொன்ன மாதிரி சார் ஒரு துண்டை போட்டுருவார். ஆனால் இவ்வளோ பேர்கிட்ட அவர் அப்ரோச் பண்ணியுமே அவர் யாருமே அவங்ககிட்ட நடிக்காத காரணம் என்னவா சார் இருக்கு?
இல்லை நடிப்பாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு லைனப் இருக்குது. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா ரஜினியுடைய லைனப்பில் வந்து ஐசரி கணேஷ் இருக்கார், அதில் மாற்றம் இல்லை. இன்னொன்று ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, அது ரஜினியாக இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், அவர்களை பொறுத்தவரை இந்த தயாரிப்பாளர் யார், இவருடைய பின்னணி என்ன, இவருடைய சம்பாத்தியம் எப்படி, நேர்மையான வழியிலையா, முறைகேடா, சட்டவிரோதமா, இதெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க.
ம். ம்.
நம்ம கேட்குற காசை ஒருத்தன் தர்றானா அவன் யாராக இருந்தாலும் சரி டேட் கொடுத்துருவாங்க. இதுதான் இங்கே உள்ள நடிகர்களுடைய பழக்கம். இப்போ ஜாபர் சாதிக்னு ஒருத்தர் வராரு, அவருடைய பின்னணி என்ன, அவர் என்ன தொழில், என்ன அவர் வந்து சட்டப்பூர்வமான தொழில் பண்ணுறாரா சட்டவிரோதமாக தொழில் பண்ணுறாருன்னு யாருமே பார்க்கல. அவர்கிட்ட காசு இருக்கா வாங்கி போடு அப்படின்ட்டு தான் எல்லாருமே பண்ணி இன்னைக்கு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. சுபாஸ்கரன் ஒருத்தர் கிளம்பி வர்றாரு. சுபாஸ்கரன் வந்து அங்கே யூகேல என்ன தொழில் பண்ணுறார் என்ன எதுவுமே உங்களுக்கு தெரியாது. ஆனால் நம்ம கேட்குற காசை கொடுக்க அவர் தயாராக இருக்கார்.
ம்.
இன்னொன்று, சுபாஸ்கரன் ராஜபக்சேவுடைய நண்பர்.
ஆமாம்.
அதனால ஆரம்பத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அவருக்கு இந்த மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்தது. ஆனாலும் ரஜினியோ கமலோ அதை பற்றி கவலையே படல, இல்லை அவர்கிட்ட காசு இருக்கா வாங்கி போட்டுக்குவோம் அப்படிங்கிற மனநிலை தான் அவங்க இருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட எல்லாருமே அப்படித்தான். அதனால் இவங்க யார் என்னெல்லாம் பார்க்க மாட்டாங்க, பணம் இருந்தால் போதும். அப்படித்தான் ஐசரி கணேசும் கூட.
அவருமே அவர் எப்படி நல்லவரா கெட்டவரா அதெல்லாம் கவலை இல்லை. நம்ம கேட்குற பணத்தை அவர் தருவாரா? நிச்சயமாக தருவார். அவர் வந்து ஒரு கல்வி வியாபாரி, பல ஆயிரம் கோடி சொத்து இருக்குது.
ம்.
அதனால் நம்ம கேட்குற காசை நிச்சயமாக அவர் கொடுப்பாருங்கிறதுனால கண்டிப்பாக இவர்கள் எல்லாமே டேட்டு கொடுப்பாங்க ஐசரி கணேச்.
ஒரு பக்கம் சார் எப்போதுமே வந்து விஜயோட ஏதாவது ஒரு அப்டேட் வந்தால் அந்த பக்கம் அஜித்தோட அப்டேட் வரும். அஜித்தோட அப்டேட் இருந்தால் உடனே போட்டிக்கு விஜயோட அப்டேட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த டைமில் குட் பேட் அக்லியோட ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆயிருந்தது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கோட் படத்தோட சிஜி ஸ்டார்ட் ஆயிடுச்சு சொல்லி அர்ச்சனா கல்பாத்தி Twitter இல் போட்டிருந்தாங்க. அதை தாண்டி கோட் படம் ரொம்ப மௌனமான அப்டேட்ஸாகவே இருக்குது சார். அதே
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா லியோ அளவுக்கு வந்து கோட் படம் வந்து ஒரு பரபரப்பை கிளப்பலை. அது வந்து ஒரு உண்மை, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ம்.
நீங்கள் சும்மா வந்து அவர் வந்து ஒரு ஸ்டுடியோவில் விஎஃப்எக்ஸ் ஸ்டுடியோவில் அப்படி உட்காந்துருக்காரு அப்படிங்கிற ஒரு ஸ்டில்லு வந்து ஒரு படத்தை எதிர்பார்ப்பை ஏற்படுத்திடுமா என்ன?
ஆமாம்.
நிச்சயமாக ஏற்படுத்தாது. நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா லியோவுக்கு இருந்த ஹைப்பில் வந்து ஒரு 10% கூட கோட்டுக்கு இல்லை. அது அந்த படத்தினுடைய டைட்டில் காரணமாக, விஜயினுடைய அந்த கெட்டப் காரணமாக, அல்லது வெங்கட் பிரபுங்கிற அந்த இயக்குனர் அந்த காம்போ காரணமாக அப்படிங்கிறது தெரியல. பட் ஆரம்பத்திலிருந்தே இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
ம்.
அதுதான் அந்த படத்தினுடைய வியாபாரத்திலும் பிரதிபலிக்குது. ஆனால் அதை நம்ம நிச்சயமாக மறுக்க முடியாது. அதனால் இதையெல்லாம் தாண்டி ஒருவேளை படத்தில் ஒரு எக்ஸ்ட்ராடினரியான விஷயங்கள் இருந்தால் இதெல்லாம் மாறுவதற்கு.
சரி சார், இதெல்லாம் வந்து இங்கேயே ரிஃப்ளெக்ட் ஆகி சினிமாவில் நல்லா வந்தால் ரொம்ப சந்தோஷம் சார். ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
ரொம்ப நன்றி.